அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சங்கத்தின் நிறுவன தலைவர் விவசாயமணி என்கிற ஜி. சுப்பிரமணியம் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். முன்னதாக மாநில சங்க பேச்சாளர் சந்திரசேகரன் கூறுகையில், குடியரசு தின விழா சிறப்புரையில் பல மாகாணங்களாக பிரிந்திருந்த தேசம் ஒன்று கூடிய மகத்தான நாள் என்றும், ஒற்றுமையை உணர்த்தும் இந்த திருநாளில் தேசத்தை காத்த அனைத்து தியாகிகளையும் போற்றுவோம் எனவும் பேசினார். தொடர்ந்து பேசிய மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் குருநாதன், வேற்றுமையில் ஒற்றுமைதான் நம் பலம் என்றும், ஒன்றுபட்ட பயனுள்ள வாழ்க்கையை இந்த மண்ணிற்கும் மக்களுக்காகவும் வாழ்ந்து வரலாற்றில் நாமும் தடம் பதிப்போம் எனவும் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் தலைமை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர். மேலும் பிற பகுதிகளிலும் உள்ள சங்கத்தின் அனைத்து கிளைகளிலும் குடியரசு தின விழா அந்தந்த நிர்வாகிகளின் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவினை தலைமை நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். விழா முடிவில் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.